தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
சுரா கைட் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
Kanniyakumari விவேகானந்தர் மண்டபத்தில் இரண்டாவது நாளாக இன்றும் தியானத்தை தொடர்ந்தார் பிரதமர் மோடி. காலையில் சூரிய உதயத்தின் போது சூரிய பூஜை செய்தார். சிறிது நேரம் நடைபயிற்சி மற்றும் மூச்சு பயிற்சி செய்தார். அந்த வரிசையில் அவர் தியான்முத்ரா எனப்படும் தியான முத்திரை பயிற்சியில் ஈடுபட்ட வீடியோவும் இப்போது வெளியாகியுள்ளது. முத்திரை என்பது வகை வகையான மூச்சு பயிற்சியை உள்ளடக்கியது. அதில் ஒன்றுதான் தியான முத்திரை. பத்மாசனம் செய்வது போல உட்கார வேண்டும். மடியில் இரு கைகளையும் வைக்க வேண்டும். கீழே இடது கை, அதன் மேல் வலது கை இருக்க வேண்டும். கட்டை விரல்கள் இரண்டும் ஒன்றோடொன்று தொடுவது போல் வைக்க வேண்டும். அப்படியே மூச்சை இழுத்துவிட்டு தியானம் செய்ய வேண்டும். இதுதான் தியான முத்திரை. ஒவ்வொரு முத்திரைக்கும் வெவ்வேறு பலன்கள் உண்டு. தியான முத்திரை செய்யும் போது உடலில் உள்ள நெருப்பை இரு கட்டை விரல்களும் கட்டுப்படுத்தும் வேலையை செய்கின்றன. இதனால் பதட்டம் குறையும், மனக்கவலைகள் நீங்கும், உடல் வெப்பம் தணியும், மொத்தத்தில் மனம் இலகுவாகிவிடும் என்று தியான பயிற்சியாளர்கள் கூறுகின்றனர்.